திமுகவின் ஆடம்பர விழாவே விடியா திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டி மீண்டும் மக்களின் ஆதரவோடு தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமையும் என முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் உறுதிபட தெரிவித்தார். திருப்பூர் மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கருவம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் உட்பட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களின் துன்பம் தெரியாமல் உதயநிதியை விளையாட்டுத்துறை அமைச்சராக்கியதுடன் தற்போது திமுக மாநாட்டிற்கு இன்ப நிதியை அழைத்து வந்திருப்பது அதுவே அவர்களுக்கு துன்ப நிதியாய் அமைந்துவிடும் என முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்தார்.
எப்போதும் திமுக குடும்ப பாசத்தால் அழிந்து போகும். அதற்கு எடுத்துக்காட்டாக இப்பொழுது மு.க. ஸ்டாலின் தன்னுடைய மகன் உதயநிதியின் மீது கொண்டிருக்கிற அன்பின் காரணமாக மீண்டும் குடும்ப பாசம் தலை தூக்கியதன் விளைவாக அவரை விளையாட்டு பிள்ளையை மந்திரியாக்கி இப்போது தமிழக மக்கள் இருக்கிற வேதனை புரியாமல் இப்போது உதயநிதியோடு சேர்ந்து இன்ப நிதியும் சேலம் மாநாட்டுக்கு கிளம்பி இருக்கிறது. அடுத்து நீ தமிழக மக்கள் திமுகவுக்கு துன்ப நிதியை கொடுப்பார்கள். வாரிசு அரசியலுக்கு இத்தோடு சீக்கிரம் முடிவு கட்டி விரைவில் எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்வார்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்பு செயலாளர் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது நடந்து கொண்டிருக்கும் மக்கள் விரோத ஆட்சிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அனைத்து மாநிலங்களிலும் தீவிரவாதம் இருந்தபோது தமிழகத்தில் தீவிரவாதம் ஒன்றை இல்லாமல் செய்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே தொட்டம்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி தலைமையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை தந்த 3 தலைவர்களை கொண்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என பெருமிதத்துடன் தெரிவித்தார். திமுகவின் மோசமான நிர்வாகத்தால் தமிழக கஜானாவே காலியாகும் சூழ்நிலையில் உள்ளதாக கழக அமைப்பு செயலாளர் ராஜன் செல்லப்பா குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டம் மதுரை கிழக்கு தொகுதி கழகத்தின் சார்பில் புரட்சித் தலைவர் 107வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் ஒத்தக்கடையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் ராஜன் செல்லப்பா, சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புல்லான் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை புறநகர் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கிருகம்பாக்கத்தில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 107ஆம் ஆண்டு பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் KP Kandan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகளும் கட்சி நிர்வாகிகளுக்கு மிதிவண்டிகளும் வழங்கப்பட்டது. இதில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் அருகே புறநகர் மேற்கு மாவட்டம் சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar, வாரிசு அமைச்சர் உதயநிதி அதிமுகவை பற்றி கவலைப்பட வேண்டாம், உங்கள் குடும்பத்தை பற்றி கவலைப்படுங்கள் என்று விமர்சித்துள்ளார்.
இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து எங்களை பத்தி கவலைப்படுறார். முதல்ல உங்களை பத்தி கவலைப்படுங்க, உங்க அப்பா பத்தி கவலைப்படுங்க, உங்க வீட்டை பத்தி கவலைப்படுங்க. நாட்டை பத்தி நாங்க பார்த்துக்கிறோம். நாட்டை காப்பாற்றுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 2 கோடி தொண்டர்கள் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தயாராக இருக்கிறோம். நான் ஒரே ஒன்றை சொல்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தினுடைய ஆட்சியும் அதிகாரமும் உங்கள் குடும்பத்திற்கு பட்டா போட்டு தரவில்லை. இந்த தமிழக மக்கள் நியாய தீர்ப்பை தருகிற நாள் வெகு தொலைவிலே இல்லை. ஆகவே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தேர்தல் வகுப்பத்தை இன்றைக்கு வலிமையான கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு மக்கள் பிரேக் கொடுக்க வேண்டும் எனவும் வேறு எவருக்கும் இந்த மண்ணை ஆள தகுதியில்லை என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் கீரைத்துறை பகுதியில் அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், மழையால் பாதிக்கப்பட்ட விளாத்திக்குளம், எட்டயபுரம், ஒட்டப்பிடாரம், கயத்தார், கோவில்பட்டி ஆகிய 5 தாலுகாக்களில் 6000 ரூபாய்க்கு பதிலாக 1000 ரூபாய் நிவாரணம் கொடுத்தது விடியா திமுக அரசு மக்களை வஞ்சித்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். திறமையில்லாத முதலமைச்சரால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடப்பதாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழி தேவன் குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சீர்கெட்டிருக்கிறது. திமுக காரன் தலைமுறை இருக்கான். இப்ப சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கா? இதே போலீஸ் அம்மா ஆட்சி காலத்திலும் சரி, எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் சரி, இன்றைக்கு இருக்கக்கூடிய இதே போலீஸ் தான் அன்றைக்கு இருந்தார்கள். நம்முடைய ஆட்சியோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு என்று சொன்னால் அதற்கு காரணம் யாரு? திறமை இல்லாத முதலமைச்சர்.
50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திமுகவை தீய சக்தி என எம்ஜிஆர் சரியாக கூறியதாக கோவை சத்யன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் எம்ஜிஆர் திடல் பகுதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சர் எஸ். ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
குடும்ப ஆட்சி நடந்து கூடிய இடத்துல தீய சக்தி திமுகன்னார். ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை இன்னைக்கு எவ்வளவு தூரம் உண்மையா இருக்குன்னு மட்டும் பாருங்க. தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க திமுக அப்படின்னு சொல்லி மார்தட்டி பேசுற இடத்துல இருக்காங்களா? இல்ல தலைவர் சொன்ன மாதிரி இன்னமும் தீய சக்தி தான், என் குடும்பம் மட்டும் கோல்மால்புர குடும்பமும், கோபாலபுரம் இல்ல கோல்மால்புர குடும்பம், அது அந்த கோல்மால்புர குடும்பம் மட்டும் நல்லா இருக்கட்டும், என் பையன், என் பேரன், என் மாமா, என் மச்சான், இவனுக்கு மட்டும் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி இதுக்கு மட்டுமே ஆட்சி பண்ணிட்டு மன்னராட்சி பண்ணிட்டு இருக்கிற இன்னைக்கு ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி நல்லது பண்ணும் அப்படின்னா இது நாம சொல்லுங்கிறது இல்ல.
தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் விடியா திமுக அரசு நிறைவேற்றவில்லை என அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கே.ஏ. பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே குமராட்சி கடைவீதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் கே.ஏ. பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் வாக்குறுதிகளை அவர்கள் எதுவும் நிறைவேற்ற முடியவில்லை. எனவே இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மிக விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. உங்களுடைய பொன்னான வாக்குகளை நன்றாக சிந்தித்து தமிழ்நாட்டிற்கு யார் வந்தால், யார் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு நல்லதை செய்வார்கள், மக்கள் பயன் பெறுவார்கள் என்பதை நன்கு சிந்தித்து ஆராய்ந்து நீங்கள்.
திமுக அரசு மக்களை ஏமாற்றி வருவதாகவும் தமிழகத்தை இருண்ட மாநிலமாக வைத்துள்ளது எனவும் முன்னாள் அமைச்சர் செல்வி ராமஜெயம் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே நெய்க்கூப்பி பகுதியில் மயிலம் தொகுதி கழக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்க இன்னும் பொய்யான நாடகத்தை நடித்துக் கொண்டிருக்கிறீங்க. திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு திருட்டு திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஆட்டம்லாம் நடக்காது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க 2006ல இருந்து 2011 வரைக்கும் அந்த தமிழ்நாட்டையே இருட்டாகிட்டானுங்க. அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லா அமைச்சராக இருந்தப்ப அம்மா எப்படி இந்த 8 மணி நேரம் 10 மணி நேரம் கரண்ட் போகுது எப்படி கொண்டு வருவாங்கன்னு நினைச்சோம். கொண்டு வந்தாங்க பாருங்க. ஒரு வருஷத்திலேயே மின் மிகை மாநிலமா ஆக்குனாங்க.
குடிமராமத்து பணி திட்டத்தை புரட்சித் தமிழர் edappadi k palanisamy தொடங்கி வைத்ததால் ஏரி, குளம் போன்ற அனைத்து நீர்நிலைகளும் மழைநீரால் நிரம்பியுள்ளதாகவும் இதனால் விவசாயம் செழித்தோங்கி விவசாயிகள் மகிழ்ச்சியோடு இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன், மாவட்ட கழக செயலாளர் சுகுமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அடுத்த மாவடி கிராமத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற மக்கள் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் காமராஜ் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூரில் அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது நாள் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் RK Bharathi மோகன் கலந்து கொண்டு உரையாற்றினார். இதைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை ரத்து செய்து பொய்யை மட்டும் கூறி திமுக ஆட்சிக்கு வந்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் காமராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் வடுவூரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
பொய்யை மட்டுமே சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். இன்றைக்கு எல்லாம் அதிமுக திட்டத்தை நிறுத்தியதுதான் உங்களுடைய வேலை. அதிமுகவுடைய திட்டங்களை சாதாரண மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்களை நிறுத்தியது மட்டும்தான் திமுகவுடைய இன்றைக்கு மிகப்பெரிய சாதனை.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி பாப்பா நாட்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் மா. சேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரத்னவேலு கலந்து கொண்டு தமிழகத்தின் தற்போதைய நிலையை மாற்ற அதிமுக ஆட்சிக்கு வர மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என தெரிவித்தார். இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் இருக்கும் ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் ஒரு மாதத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.